Thaayar Kitchen இன் அனைவருக்கும் நமஸ்காரம். நவராத்திரியின் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சரஸ்வதி பூஜையும் விஜயதசமியும். இன்றைக்கி நானும் 9 நாளும் நவராத்திரிக்கு கொலு வச்சு பூஜை பண்ணி பெருமாளுக்கு புனஸ்காரம் பண்ணி எல்லாம் பண்ணி பிரசாதம் பண்ண 9 நாளும் நைவேத்தியம் பண்ணேன். இன்றைக்கி சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜை நல்லா சூப்பராக நல்லா நடந்தது எங்கள் ஆற்றுல. இது பாருங்க, சரஸ்வதி பூஜைக்கு எங்கள் ஆற்றுல இருக்கிற எங்கள் ஆற்றுல யாரும் படிக்கிற பசங்களாம் இல்லை, எங்கள் ஆற்றுக்காரர் தான் பென்ஷன் வாங்குகிற புக்கு, பேங்க் புக்கு, டைரிலாம் வச்சுருக்கோம் நாங்கள். பெருமாள் பழம், பெருமாளுக்கு பழம், ஆழாக்கு, நைவேத்தியம் வந்து சுண்டல் வச்சுருக்கோம், வடை தட்டியிருக்கோம், ஆர்த்தி கரைச்சி வச்சுருக்கேன் நான். அக்கார அடிசல் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. பெருமாள் சரஸ்வதி பூஜை இன்றைக்கி ஸ்வீட்டு உரல்லாம் வச்சுருக்கோம், கத்திரிக்கோல், ஸ்பேனரு எல்லாம் வச்சுருக்கோம் இன்றைக்கி எங்கள் ஆற்றுல சரஸ்வதி பூஜை. எங்கள் ஆற்றுல எங்கள் அப்பா அம்மாலாம் இப்படி தான் வைப்பா, எங்கள் மாமியார் ஆற்றுல இப்படி தான் வைப்பா. அதே மாதிரியே நான் வந்து ஆழாக்கு, ஆட்டுக்கல், இந்த கல்லெல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள். இதெல்லாம் தான் வைப்போம் அந்த காலத்தில். அந்த சுற்றிலாம் கூட பாருங்கள் அப்படியே வச்சுருக்கோம் நாங்கள். அதுதான் எங்கள் ஆற்றுல வழக்கம், அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம் நாங்கள். சரஸ்வதி பூஜை இன்றைக்கி ரொம்ப சூப்பராக நடந்தது எங்கள் ஆற்றுல. லேட்டானாலும் பரவாயில்ல, 3 மணி ஆச்சு நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு. பெருமாளுக்கு பண்ணிட்டு தான் நாங்கள் சாப்பிட்டோம் இன்றைக்கி. 9 நாளும் நல்லா நவராத்திரி எங்கள் ஆற்றுல சிறப்பாக நடந்தது. எனக்கும் வந்து உடம்பு நல்லா ஈடு கொடுத்தது எனக்கு செய்யறதுக்கு. இதெல்லாம் ரொம்ப பழைய வருஷத்து பொம்மை. இது 9 படிக்கட்டு வச்சுருக்கேன். எப்பயுமே எங்கள் ஆற்றுல நிறையவே வரும். இப்போ எல்லாம் சுருக்கி சுருக்கி பொம்மையெல்லாம் குறைஞ்சி போச்சு, உடஞ்சியும் போயிடுத்து. நானும் எங்கள் ஆற்றுக்காரன் தான் வச்சேன் அந்த படிக்கட்டெல்லாம் செட் பண்ணி வச்சு பொம்மையெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் அவர் தான் பண்ணார் எங்கள் ஆற்றுல. அவர் பழங்கள்லாம் வச்சு பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி சரஸ்வதி பூஜைக்கு பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்க. முதல்ல அதான் பிடிச்சி வைக்கணும். முதல்ல எந்த பண்டிகை எது பண்ணாலும் நம்ம பிள்ளையாருக்கு சரஸ்வதி பூஜையை வந்து பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு தான் அப்புறமா நம்ம எல்லாமே பெருமாளுக்கு முதல்ல கை தொடணும். அதுதான் நம்ம ஆற்று வழக்கமே. இந்த மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது 9 நாளும் எங்களுக்கு. வரவாளுக்கும் எல்லாருக்கும் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்தோம் நாங்கள். வரவா சுமங்கலிகளுக்கெல்லாம் பசங்களுக்கெல்லாம் கூட வெத்தலை பாக்கு கொடுத்தோம் நாங்கள். 4 பேருக்கு கொடுத்தா தான் நல்லது இந்த நவராத்திரி பண்டிகையில். சரஸ்வதி பூஜை பெருமாளுக்கு பண்ணி ஸ்லோகம்லாம் பண்ணிவிட்டா கற்பூர ஆர்த்தி காமிச்சிட்டு இருக்கேன் நான். வீடியோவில் பாருங்கோ. சரஸ்வதி எல்லாருக்கும் நல்லதே செய்யணும், நல்லதே பசங்கள்லாம் நல்லா படிக்கணும், கொள்ளணும், பெரியவாள்லாம் எல்லோரும் நல்லா சேமமாக இருக்கணும். இதுதான் எல்லாருக்கும் தேவை. இது பாருங்க, அதே தான் பொம்மைகளாக எல்லாம் எங்கள் ஆற்றுல ரெண்டு ரெண்டு செட்டு இருக்கும். அதில் எல்லாம் பழைய பொம்மை. நான் கொலு வச்சு 49 வருஷம் ஆகுது. இன்னும் அப்படியே தான் வச்சுன்னு இருக்கேன் நான். அது இன்றைக்கி முப்பருப்பு வடை. இன்றைக்கி எங்கள் ஆற்றுல சாதம், பருப்பு, சுண்டல், அக்கார அடைச்சல். சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thaayar Kitchen நடுவில் இத்தனை நாளாக போகாதே இருந்தது. இப்போ நீங்களாம் எல்லாரும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாயார் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye. இந்த நவராத்திரிக்கு என் பெரிய பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு, பேத்திக்கு, மாட்டு பொண்ணுக்கு எல்லாருக்கும் இந்த வாட்டி நவராத்திரியில் நான் பசங்களுக்கெல்லாம் புடவை வச்சு வெத்தலை பாக்கு கொடுத்து என் பேத்திக்கு சுடிதார் வாங்கி கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக.